Overthinking, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து என்னன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பல்வாள் தேவன் மாதிரி. நம்ம என்ன தான் பாகுபலி அளவுக்கு மனதளவில் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இந்த ஓவர் திங்கிங் அப்படின்றது ராஜமாதா மனசை மாற்றி, கட்டப்பா மனசை மாற்றி, கடைசியில் நம்மளே பின்முதுகிலேருந்து போட்டு தள்ளிடும். சரி, இந்த ஓவர் திங்கிங்கை நம்ம வந்து போட்டு தள்ள, அதாவது ஸ்டாப் பண்ண எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம கேட்டால், நம்ம பல்வாள் தேவனை மகேந்திர பாகுபலி தான் வந்து கொல்லுவார். அந்த மாதிரி முடிவு அப்படின்றத வச்சுட்டு இந்த ஓவர் திங்கிங்கை போட்டு தள்ளிடலாம். பல்வாள் தேவனை மகேந்திர பாகுபலி வந்து ஈட்டி எடுத்து லாஸ்ட் கிளைமேக்ஸ் சீனில் பல்வாள் தேவனை நோக்கி எறிவார். அந்த நேரத்தில் சிவலிங்கத்தை வந்து அருவியில் கொண்டு போய் வச்சார் இல்லையா, அதில் தண்ணீர் விழுகுதா விழுகலையான்னு சிந்தனை வந்தது அப்படின்னா அது தேவையில்லாத சிந்தனை, அதை வந்து ஒதுக்கிடலாம். அதே மாதிரி தமன்னா பற்றி சிந்தனை வந்தாலும் இப்போ தேவையில்லாத சிந்தனை, தேவையானது தான், அது மறுபடியும் யோசிச்சுக்கலாம், இப்போ தேவையில்லாத சிந்தனைன்னு ஒதுக்கிடலாம். இந்த பல்வாள் தேவன் ஈட்டி எறியும் போது வலதுபுறமாக நவுந்துருவார், அதனால் நம்ம ஈட்டியை வலதுபுறமாக எரியணும் அப்படின்னு ஏதாவது ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா அதை பற்றி கண்டிப்பாக சிந்திச்சு தன்னோட செயலை வந்து மாற்றணும். இல்லை அவர் வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்தது அப்படின்னா வந்த எண்ணத்தை பற்றி அவர் யோசிக்கணும். இப்படி எந்த மாதிரியான எண்ணம் வந்தாலும் அதுக்கு ஒரு இம்மீடியட்டாக முடிவெடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த ஓவர் திங்கிங் அப்படின்றது நீராவி மாதிரி காணாமையே போயிடும்.